அந்த நாய்கள் குளத்திலேயே தாழ்ந்த நாய தனக்கு உண்மையா சொல்லியிருப்பாரு ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம் முதல்ல இறைவனோட திருவடிய மலரோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு அதே மாதிரி நாய்கள் குளத்திலேயே தாழ்ந்த நாய தன்னோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு ஏன்னா நாய்க்கு எவ்வளவு சிறப்புடைய மலரா இருந்தாலும் அதோட அருமை தெரியுமா தெரியாது அதோட அருமையை அறிய முடியாது அதே மாதிரி இறைவனோட திருவடி எவ்வளவு உயர்ந்ததா இருந்தாலும் எப்படி நாய்க்கு மலரின் அருமை தெரியலையோ அது மாதிரி எனக்கு இந்த திருவடியின் அருமை தெரியலையே அப்படின்னு சொல்றாரு சரி மாணிக்க வாசகர் தன்னை நாயின்னு சொல்லியிருக்கலாம்ல எதுக்கு நாய்கள் குளத்திலேயே தாழ்ந்த நாயோட தன்ன ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம் பொதுவா நாய்களுக்கு சில இயல்புகள் இருக்கும் ஒரு தடவை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அடுத்த தடவை யாரோட உதவியும் இல்லாம அதுவே அங்க போயிரும் அது அதோட முதல் இயல்பு அது மாதிரி ஒரு தடவை அதுக்கு நம்ம உணவு போட்டு அதோட பசிய போக்கிட்டோம் அப்படின்னா எத்தனைக்கான ஆனாலும் நன்றி உணர்வோட நம்ம மறக்காம இருக்கும் இது அதோட இரண்டாவது இயல்பு நன்றி உணர்வு அப்படிங்கிறது அதோட இரண்டாவது இயல்பு ஒரு நாய்க்கு கூட இந்த மாதிரி குணங்கள் இருக்கு ஆனா எனக்கு அது கூட இல்லையே இறைவன் எனக்கு நன்னறி இதுதான் அப்படின்னு ஒரு பாதையை காட்டினாரு நான் அந்த வழியில போனேனா போகவும் இல்ல நாயோட முதல் இயல்பு என்கிட்ட இல்ல தாய் எனக்கு இன்ன அருள் செஞ்சான் எனக்கு அந்த நன்றி உணர்ச்சியாவது இருந்துச்சா அதுவும் என்கிட்ட இல்ல அப்போ நாயோட ரெண்டாவது இயல்பும் என்கிட்ட இல்ல அப்போ எப்படி நான் என்ன ஒரு நாயோட ஒப்பிட்டு சொல்ல முடியும் அந்த நாயை விட நான் சிறியவன் பிறவியாகிய ஒரு நாய்கிட்ட இருக்கிற நல்ல இயல்புகள் கூட என்கிட்ட இல்லையே அதனாலதான் மாணிக்கவாசகர் நாயிலாகிய குளத்தினும் கடைப்படும் என்னை அப்படின்னு பாடியிருப்பார் நாயை விட கேவலமான எனக்கு இறைவன் ஞான நெறி ஒரு தாயோட உள்ளம் கொண்டு என்னை ஆட்கொண்டிருக்கார் தாயின் உள்ளம்னு ஏன் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அதை எல்லாம் மாட்டான் அதுதான் ஒரு தாயோட உள்ளம் அது மாதிரி இறைவன் தாய்மார் என்னை ஆட்கொண்டாரே அப்படிப்பட்ட இறைவனை நான் இன்னும் பார்க்காம இருக்கேனே இனி நான் வாழ்ந்து என்ன பயன் ஒரு பயனும் இல்லையே ஆனா நான் இன்னும் தீயில விழுந்தோ மலையில இருந்து உருண்டோ ஆழ்கடல்ல மூழ்கியோ உயிரை விடாம இருக்கேனே அப்படின்னு பாரு இதைத்தான் மாணிக்கவாச